கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பஞ்ச காலத்திலும் ராஜாக்களின் தயை. ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள் என்று வாசிக்கிறோம். கிருபையாகிய சத்தியமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய கட்டளைகளையும் இருதயத்தில் எழுதி அவைகளை தியானம் செய்து நடைமுறை வாழ்க்கையில் கடைபிடிக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அதில் ஒரு ஆசீர்வாதம் நீதிமொழிகள் மூன்று மூன்று நான்கு வசனங்களில் எழுதப்பட்டுள்ளது. கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூட்டி அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயவையும் நற்புத்தியும் பெறுவாய் என்று இந்த வசனத்தை கைக்கொள்ளும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் தேவனுடைய தயவும் மனிதர்களின் தயவும் எப்படியாய் தேடி வருகிறது என்று எழுதப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, கர்த்தரையே தன் வாழ்நாளெல்லாம் நம்பிக்கையாக கொண்டிருப்பவர்கள் பரிபூரண நன்மையினால் நிரப்பப்படுகிறார்கள். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறில் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறான். கர்த்தர் நம் மேய்ப்பராக இருக்கும்போது நம்மை சுற்றி உலகத்தில் சம்பவிக்கிற பஞ்சங்களும் பற்றாக்குறைகளும் நம்மை பாதிப்பதில்லை. பஞ்சத்திற்கு மாறாக நம்முடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு நன்மையும் கிருபையும் நம்மை தொடர்கிறது. இதை போன்று மற்றொரு வாக்குத்தத்தம் சங்கீதம் இருபத்தி ஐந்து பனிரெண்டு பதிமூன்று வசனங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும் என்பது. நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற வாழ்க்கை வாழும்போது நன்மையும் கிருபையும் நம்மை தொடருவது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மோடு கூட இருந்து தம்முடைய வழிகளை நமக்கு போதித்து அவைகளை ஆலோசனை சொல்லி அவருடைய வழிகளில் நம்மை நடத்தி நன்மைகளினால் நம்முடைய ஆத்துமாக்களை திருப்தியாக்குகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களும் அவருடைய சந்ததிகளும் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுகிறார்கள். நாம் கர்த்தருக்கு பயந்து அனுதினமும் பொல்லாப்பை விட்டு விலகி இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டு அவருடைய குணங்களை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது நம்முடைய சந்ததியையும் கர்த்தர் தம்முடைய நன்மையினால் நிரப்புகிறார். யாக்கோபு தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்ட இஸ்ரவேல். உலகத்தை அழித்த கொடூரமான பஞ்சம் யாக்கோபின் குடும்பத்தை பாதிக்கவில்லை. பஞ்ச காலத்தின் மத்தியில் மிகுதியான ஆகாரமுடைய எகிப்து தேசத்திற்கு வரும்படியாக கட்டளை எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனால் பிறப்பிக்கப்பட்டது. ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து பதினெட்டு முதல் இருபது வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது, உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள்.
நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் வண்டிகளை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு போய் அவர்களையும் உங்கள் தகப்பனோடு ஏற்றிக்கொண்டு வாருங்கள். உங்கள் தட்டுமுட்டுகளை குறித்து கவலைப்பட வேண்டாம். எகிப்து தேசம் எங்கும் உள்ள நன்மை உங்களுடையதா இருக்கும் என்று சொல்ல சொல்லி உனக்கு நான் இட்ட கட்டளையின்படியே செய் என்றான். பயங்கரமான பஞ்சத்தினால் உலகம் தத்தளித்து கொண்டிருந்த போது ராஜாவின் தயை யோசேப்புக்கும் யாக்கோபின் குடும்பத்தாருக்கும் கிடைத்தது. எகிப்து தேசத்தின் கொழுமை வாக்கு பண்ணப்பட்டது. எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன் என்று ராஜா தயவு பாராட்டினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம் யாக்கோபை போல் இரவும் பகலும் கர்த்தரோடு கூட உறவாடும் போராடும் ஜெப வாழ்க்கை உடையவர்களாக இருக்கும்போது நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் கர்த்தர் எந்த காலத்திலும் கைவிடவே மாட்டார். ராஜாக்களின் உயர் அதிகாரிகளின் தயவு நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பஞ்ச காலத்திலும் தேடி வர செய்வார். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பத்தொன்பது. இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம், உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கும் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. ஆம், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரியது. பஞ்ச காலங்களை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தேசத்தின் நன்மையும் கொழுமையும் நமக்குரியது. பஞ்ச காலத்திலும் ராஜாக்களின் தயவும் வெளிநாடு பயணமும் குடும்ப விசாவும் நம்மை தேடி வரும். சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன். ஜெபிப்போம். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவாதி தேவனே, உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்களுடைய இருதயத்திலும் எங்கள் பிள்ளைகளுடைய இருதயத்திலும் தாரும். எங்களுக்காக நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற பெரிதான நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் எங்கள் இருதயத்தில் பதித்து அவைகளின்படி நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். பஞ்ச காலத்திலும் ராஜாக்களின் தயவும் உயர் அதிகாரிகளின் தயவும் எங்களை தேடி வர செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கொழுமையான தேசங்களை நீர் எங்களுக்கு ஆயத்த பண்ணி வைத்திருக்கிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.